இந்த மீன் வளர்ப்பு குட்டை வந்து மொதல் மழை நீர் சேகரிப்புக்கோசரம் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு வச்சுருந்தேன். அதிலே சரி தண்ணி தேங்கியிருக்குது, சும்மா தானே இருக்குது, அப்போ மீன் வளர்ப்போம் அப்படின்ட்டு மலைக்கண்ணிக்கிட்ட அம்மாவட்டி அங்கே போய் பாண்டியன் மீது மீன் விதை பண்ணையில் போய் வாங்கிட்டு வந்து ஆந்திரா கண்டை விட்டுருந்தேன். அது நல்ல முறையில் இருந்துச்சு, சாகுபடி செஞ்சால் நாங்களும் விற்றோம், சொந்த பந்தத்துக்கு பிடிச்சி கொடுத்தோம். அப்புறம் சரி வேறு மீன் வளர்க்கலாம்ன்ட்டு கேட்குறப்ப நம்ம அரசு பண்ணை அணைப்பட்டியில் போய் ரோகுன்னு மீன் 60 பைசா ஒரு குஞ்சு, அது ஒரு 2000 மீனுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு விட்டுருக்குறான். இப்போ விட்டு 3 மாதம் ஆயிடுச்சு. இப்போ மீன் எல்லாம் பெருத்துருச்சு. இனி இந்த மழை காலம் முடியவுமே பிடிக்கலாம்ன்ட்டு இருக்கிறான். என்னுடைய ஆழம் வந்து 11 அடி. ஆமாம், 10 மீட்டருக்கு 10 மீட்ரு, ஆழம் வந்து 3.5 மீட்ரு. அப்படி வச்சு இந்த தண்ணி இப்போ இதில் 6 லட்சம் லிட்ரு பக்கமாக தேக்கி வச்சுருக்குறோம். அதனால் நல்லா மீன் வளர்கிறதுக்கு நான் வந்து சாணம் தான் போடுறோம். மாட்டு சாணம், தவிடு, இதுகளைத்தான் போடுவோம். வேறு எதுவுமே.